இப்போ நீங்கள் பேசும்போது பார்க்கும்போது தெரியுது, தேசப்பற்றை பற்றி பேசுகிறீங்க, நிறைய பொதுவான விஷயங்களை பற்றி பேசுகிறீங்க.
ம். ம்.
ஒரு அரசியல் நோக்கம் இருக்கா? நீங்கள் பேசுகிற எல்லா விஷயத்தையும் ஒரு குறிப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது.
<laughs> என்ன பொறுத்த வரையில துஷான், நான் என் நாட்டுக்கு சரியான அன்பு.
ரொம்ப ம்
ஏன்னா நான் எப்பயும் நம்புற ஒரு விஷயம், ஒரு ஒரு பிள்ளை வந்து அனாதையா கூட பிறக்கலாம்.
ம்
ஆனா அந்த பிறந்த மண் மூலமா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி அந்த நாட்டினுடைய பிரஜைங்கிறத வந்து அழிக்க முடியாது.
ஓகே.
அது அப்படிதான் நான் நம்புறேன்.
ம்
இப்போ எனக்கு அம்மா அப்பா இல்லாம கூட நான் பிறந்திருக்கலாம். ஆனா இந்த பூமியில பிறந்தனால நான் ஒரு இலங்கை இலங்கை பிரஜை தானே.
ம் இலங்கை பிரச்சனை அப்படின்ற
அப்ப இந்த இந்த பூமிக்கான அன்பு எப்பயுமே எனக்கு இருக்கு.
ம்
உண்மையாவே எனக்கு ஒரு ஏதாவது ஒரு பலமோ ஒரு சக்தியோ கிடைச்சா இந்த நாட்டை இப்படியெல்லாம் மாற்றணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மக்களுக்கு இப்படியெல்லாம் இந்த மக்களை வாழ வைக்கணுங்கிற ஆசை இல்லாம இல்லை.
ம்
ஆனா அது அரசியலால தான் மட்டும் முடியுங்கிறதுனா நான் அதை ஒத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாப்பா, எழுபத்தாறு வருடம் ஒரு சுதந்திரம் அடைந்த ஒரு நாடா நாங்கள் இருக்கிறோம்.
ஓகே. ம் நாடு ஆமாம்.
அரசியல் அமைப்பு எங்களுக்கு இருக்குது.
ம்
அரசியலால தான் அதை செய்ய முடிஞ்சிருக்குமா இருந்தா இந்நேரம் நாங்கள் என்னென்னமோ பண்ணியிருக்கலாம், எப்படி எப்படியோ முன்னேறி இருக்கலாம்.
ம்
ஆனா அரசியலை தாண்டிப்பா ஒரு மனுஷனுக்கு வந்து முதல்ல ஒரு நல்ல பிரஜையா செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும்.
ம்
செல்ஃப் டிசிப்ளின் இருக்கிற மக்கள் உருவானாலே நாடு தானா உருவாகிரும்.
ஓகே.
என்னை பொறுத்தளவில் நான் எப்பயுமே நம்புற விஷயம், நான் பேசுகிற ஒரு வார்த்தை மூலமா யாருக்காவது ஒரு நாட்டு பற்று, நான் இருக்கிற இடத்த மேல ஒரு அன்பு வருமா இருந்தா நான் அதுல ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அரசியல்வாதிகளோ தம்பி இல்லைன்னே அரசியல் அமைப்புகள் மூலமாவோ எவ்வளோ நீங்க வந்து ரூல்ஸ் போட்டாலும் நீங்க திருந்தினாதான் அது நடைமுறைப்படுத்தப்படும்.
மறுக்க
நான் மஞ்சக்கோட்டில் மா ரோட் க்ராஸ் பண்ணணும்னு நான் முடிவெடுத்தாதான் அது சரியா அந்த அந்த ரூல்ஸ் படி நான் போறேன்னு அர்த்தம்.
ம்
மஞ்சக்கோடு கண்ணுக்கு தூரத்துல தெரிஞ்சுக்கிட்டே நான் நடு ரோட்டில் மாறுறதா இருந்தா எந்த அரசியல்வாதியாலையும் இந்த நாட்டை செய்ய முடியாது.
சரி முடியாது.
என்னை பொறுத்தளவில் அரசியல் ஆசைங்கிறத விட அரசியலுக்கு என் மேல ஆசை இருந்தா அதுவும் என்னைக்காவது எனக்கு கிடைக்கும்.
அதுவும் கோ வித் the flow தான். அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா ஏற்றுக்கொள்வேன்.
ஆமா, வந்துச்சுன்னா வாய்ப்பு கிடைச்சா நான் ஏத்துக்குவேன்.
ஓகே.
எல்லாமே பார்ப்போம். யாருக்கு தெரியும், இன்னொரு பத்து வருஷத்துல நீங்க இதே மாதிரி என்னைய ஒரு அரசியல்வாதியாவோ இல்லாட்டி ஒரு அலரி மாளிகையிலையோ இல்லாட்டி ஜனாதிபதி செயலகத்திலேயோ இப்படி உட்கார்ந்து என்னைய நீங்க இன்டர்வியூ பண்ணலாம், சொல்ல தெரியாது.
ஒரு அரசியல்வாதியாக இன்டர்வியூ எடுப்போம். ஓ.
<laughs>